Hi to all, அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்களா? இன்னைக்கு Date வந்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. நூத்தி இருபத்தி இருபது நாள் கூட கிடையாதுங்க, வெறும் நூத்தி இருபதுக்கும் உள்ளதான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ நான் வேணா அடுத்த தடவை டெலிகிராம்ல சொல்றேன் எவ்வளவு நாள் மிச்சம் இருக்குன்னு சொல்லி. ஸோ இன்னைக்கு நாற்பத்தி ரெண்டாவது நாள் கொஸ்டின்ஸ் கொஞ்சம் சில விஷயங்கள்னால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. பட் நான் உங்களுக்கு டெலிகிராம்ல நான் சென்ட் பண்ணிட்டேன். இன்னைக்கு கொஸ்டின்ஸை எடுத்து பாருங்க. நம்ம டெலிகிராமோடைய டிஸ்கஷன் செஷன்ஸ்ல டிஸ்கஸ் பண்ணுங்க. இன்னைக்கு கொஸ்டின் எப்படி இருக்குன்னு பாருங்க. உங்களுக்கே வந்து பாத்தீங்கன்னா இந்த கொஸ்டின் பாத்தீங்கன்னா தெரியும். சார் இது என்ன சார் கொஸ்டின் வந்து கொஞ்சம், அதாவது மற்ற இதுக்கு முன்னாடி நீங்க பார்த்தது மாதிரி இருக்காது. லிட்டில் பிட் கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் இம்ப்ரூவ் பண்ணியிருப்போம். நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும் ஒவ்வொரு கொஸ்டினையும் வந்து பாத்தீங்கன்னா நாங்க இப்போ நீங்க இன்னைக்கு டேட்லோட தான் பாக்குறீங்க, டுவெல்த் ஸ்டாண்டர்டோடைய ரெண்டாவது யூனிட் நீங்க பா பாக்குறீங்க, ரெண்டாவது லெசன். ஸோ இந்த கொஸ்டின் எல்லாம் பாருங்க, கொஸ்டினுடைய குவாலிட்டி நீங்க ஜஸ்ட் டெலிகிராம்ல போய் இதை எடுத்து பாருங்க எவ்வளவு இருக்கு அப்படின்னு சொல்லி. இந்த கிரீன் கலர்ல இருக்கிறது தான் இப்போ ஆன்சர். நாங்க ஒரு பாக்ஸ் மாதிரி பண்ணியிருக்கோம். ஆக்சுவலா டிக்கு வரும், ஆனா அது வந்து நாங்க வேர்ட்ல போடும்போது டிக் இருந்துச்சு, அதுவே வந்து பிடிஎஃப் கன்வெர்ட் பண்ணும்போது டிக்கை தூக்கி இல்லையா? சரி, இப்ப இதெல்லாம் வந்து பாருங்க, கொஸ்டின் விளக்கம், கொஸ்டின் விளக்கம், கொஸ்டின் ஆன்சர் விளக்கம் எல்லாமே சேர்ந்து இருக்கும். விடை எல்லாமே சேர்ந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருப்போம். புரியுதா உங்களுக்கு? பாருங்க, விடை வந்து பாத்தீங்கன்னா பிரபு கர்சன், அதுதான் வந்து ஆன்சர்னு கொடுத்துருப்போம். ஏன் வந்து அப்படின்னு சொல்லி இருக்கும். பின்வருவனற்றில் பிரிவினை எதிர்ப்பு இயக்கத்தின் தலைவர் அல்லாதவர் யார் அப்படின்னு சொல்லி, ஏன்னா இதுல கர்சன் பிரபு தான் வருவாரு. ஓகேங்களா? ஸோ லார்ட் கர்சன் தான் ஆன்சர். ஸோ அது வந்து கொடுத்துருக்கோம், ரீசன் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பிரிவினை எதிர்ப்பு இயக்கம் எப்போது முறையாக தொடங்கப்பட்டது, இந்த டேட்டு ஏன் அப்படின்னு இது எல்லாமே விளக்கம். இங்க பதினஞ்சாவது கொஸ்டின் எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இங்க பாருங்க, இங்க பதினஞ்சாவது கொஸ்டின் இங்க பாருங்க, வங்க பிரிவினை எதிர்ப்பதில் இந்திய செய்தித்தாள்களின் பங்கு பற்றி என்ன அப்படின்னு சொல்லி கொடுத்து இங்க விளக்கமே நான் எப்படி கொடுத்துருக்கேன் பாருங்க. விளக்கமே வந்து எவ்வாறு இருக்குன்னு பாருங்க. அவ்வளோ டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலிங் நம்ம கொடுத்துருக்கோம். அதுக்கடுத்து சில கொஸ்டின்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புக்கே படிக்க தேவையில்லை அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன்ல, அதனுடைய முழுமையான நோக்கத்தை நீங்க புரிஞ்சுக்க. இந்த முப்பத்தி ஆறாவது கேள்வி, முப்பத்தி அஞ்சாவது கேள்வி எல்லாம் பாருங்க. உங்களுக்கு உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிடும். இந்த ஆன்சர் பிடிஎஃப் நீங்க வந்து பார்க்கும்போது, நான் உங்களுக்கு ஆனா வந்து கொஸ்டின் மட்டும் தான் கொடுத்துருக்கேன். பெய்டு பேட்சுக்கு ஆன்சர் பிடிஎஃப் கிடைக்கும். இதனுடைய ஆன்சர் நாளைக்கு ரெக்கார்ட் பண்ணி நான் உங்களுக்கு அனுப்புறேன். இதனுடைய ஆன்சர் நாளைக்கு ரெக்கார்டு பண்ணி உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா?
பாருங்க, எல்லா டீட்டெயிலுமே நான் வந்து கொடுத்துருப்பேன். நான் ஒவ்வொரு ஆப்ஷன் இங்க வச்சிருக்கோம்னா அந்த ஆப்ஷனுக்கான டீட்டெயில். ஓகே, இவ்வளவும் டைப் பண்ணணும், இவ்வளவு கொஸ்டின்ஸ் வந்து சேகரிக்கணுங்கிற போது எங்களுக்கு ஒரு நாள் பத்த மாட்டேங்குது. அதுதான் உண்மை. நாங்க வந்து அவ்வளவு ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நீங்க இந்த டெலிகிராமுடைய டிஸ்கஷன் செஷன்ஸை வந்து பாத்தீங்கன்னா டிஸ்கஷன் தனி சேனல் குரூப் இருக்குல்ல, அதை வந்து நல்லா பயன்படுத்திக்கோங்க. ஓகேங்களா? லால் பால் பால் என்று பிரபலமாக அறியப்படும் மூன்று தலைவர்கள் யார், ஏன் அவங்கள வந்து அவ்வளவு பிரபலியமா சொல்றாங்க, அதே மாதிரி ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா கொடுக்குறோம். ஓகே, நாற்பத்தி நாலாவது கொஸ்டின் இருக்கு பாருங்க. ஸோ என்ன ரீசன், ஏன் ஏன் வந்து இவ்வளோ இந்த ஒன் டூ த்ரீ வந்து கரெக்டு, ஃபோர் வந்து தப்பு. It was oppose the use of any kind of protest. அதாவது மிலிட்டன் நேஷனலிசம்ஸ் ஆர் கரெக்ட்னு கொடுத்துருக்காங்க. போர்க்குணமிக்க தேசியவாதம் பற்றி பின்வரும் கூற்றுகள்ல எது இல்லை, போர்க்குணம்னு சொல்லலாம், இல்லை தீவிரவாதம்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ எது வேணா, நான் இங்க போர்க்குணம் என்ற வார்த்தையை பயன்படுத்திருக்கேன், தீவிரவாதம்ங்கிறது வேண்டாம்னு எனக்கு ஒரு இது. ஓகேங்களா? ஸோ அதனால ரைட். ஸோ இது இது வந்து ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி நாங்கள் வந்து யூஸ் பண்ணியிருப்போம் அந்த டிரான்ஸ்லேஷனை. ஏன் அப்படின்னு கேட்டா சில இடங்கள்ல வந்து இது இருக்கட்டும். இப்ப ஏஓ ஹியூம்னு நேத்து பார்த்தோமா, அதை நான் என்ன பண்ணியிருப்பேன், ஆ ஆ ஹூம்னு மாத்திருப்பேன். A O Hume, Allan Octavian Hume, அதை வந்து ஆ ஆ அப்படின்னு சொல்லிட்டு ஆ ஆ அப்படின்னு ஹியூம்னு மாத்திருப்பேன். ஏன்னா எக்ஸாமால எப்படி அவன் டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்தாலும் நம்ம அடிக்கணும், அதுக்காகவே. ஸோ அந்த மாதிரி தான் இங்கேயும் நாங்கள் வந்து நிறைய வட்டார மொழி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில இதுல இருக்குல்ல, அந்த வெர்னாகுலர் லாங்குவேஜ், அதை மட்டும் நான் மாத்த சொல்லி அது மட்டும் ஒரு இதா இருக்கு. ஏன்னா மற்ற எல்லாத்தையும் மாத்துவோம். ஸோ அண்டு மற்றதெல்லாம் பாருங்க, மற்ற கேள்வி மொத்தம் நூத்தி இருபது கேள்வி கொடுத்துருக்கோம். ஒரே நாள்ல தமிழ்ல நூத்தி இருபது கேள்வி அடிக்கணும், இங்கிலீஷ்ல நூத்தி இருபது கேள்வி அடிக்கணும், அதுவும் விளக்கத்தோட கொடுக்கணும். எல்லாமே இந்த கேள்வி எப்ப தெரியுமா அடிக்க ஆரம்பிச்சோம், நீங்க பாட்டுக்கு ஏதோ இன்னைக்கு நேத்தெல்லாம் நினைச்சிடாதீங்க. நம் நாங்க வந்து எடுக்கிறோம்ல கொஸ்டின் டெய்லி எடுக்கிறோம். காலையில பத்து மணிக்கு உட்காந்து நான் நைட்டே உட்காந்துருவேன். இப்ப நான் நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டைம் வந்து பத்து முப்பத்தி ஏழு, இன்னைக்கு டேட் நான் சொல்லிட்டேன், பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பத்து முப்பத்தி ஏழுல இந்த வீடியோ நான் பண்ணிட்டு இருக்கேன். இதனுடைய பிடிஎஃப் நான் உங்களுக்கு ஏற்கனவே டெலிகிராம்ல கொடுத்துட்டேன். டெலிகிராம்ல கொடுத்த டைமிங்கும் நான் சொல்லிடுறேன். டெலிகிராம்ல கொடுத்த டைமிங் வந்து பத்தே கால், பத்து பன்னெண்டுக்கு நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன் டெலிகிராம்ல. ஸோ அப்ப இவ்வளோ நேரம் ஆனதுக்கான காரணம் இன்னைக்கு இந்த கொஸ்டின்ல இவ்வளோ ஒர்க்கு போயிருக்கு. இன்னைக்கு காலையில தான் ஆரம்பிச்சோம். ஸோ நூத்தி இருபது பிளஸ் நூத்தி இருபது இருநூத்தி நாற்பது கேள்விகள். கேள்வி எடுக்கிறது எவ்வளவு கஷ்டம்னு எடுக்கிறவங்களுக்கு தெரியும். ஸோ ஏன்னா வந்து இன்ஸ்டியூட்ல இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஒரே நாள்ல நூத்தி இருபது பிளஸ் நூத்தி நூத்தி இருபது தமிழ் நூத்தி அடே அப்பா அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. அதுவும் கேள்வி மட்டும் கொடுக்கல, கேள்வி நாலு ஆப்ஷன், அதற்கான விடை, அதுக்கு விளக்கம்.
இது எல்லாமே பண்ணணும். ஓகேங்களா? யோசிச்சுக்கோங்க. இப்ப நாளைக்கு நாற்பத்தி மூணாம் நாள் இருக்குல்ல, அது நாளைக்கு தான் நாங்க உட்காந்து டைப்பே அடிப்போம். புரியுதா உங்களுக்கு? அன்னன்னைக்கு நாங்க பண்ணிட்டு இருக்கோம். இதுல குப்தர்கள் மட்டும் கொஞ்சம் சறுக்கணும், ஆனா விட மாட்டோம். அதுக்கு நேர்த்தியாக நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ எங்களை நம்பி பே பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் ஸோ கண்டினியூவா பாருங்க. ஏற்கனவே அப்லோட் பண்ணதெல்லாம் படிச்சுட்டு வாங்க. உங்களுக்கு கூடிய விரைவில் முப்பத்தி ஒண்ணுல இருந்து அப்லோட் ஆக ஆரம்பிச்சிடும். இன்னைக்கு வந்து நாற்பத்தி ரெண்டு, இந்த பத்து இதுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் பை ஒன் வந்துடும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. முப்பத்தி ஒண்ணு மட்டும் கொஞ்சம் ஒரு இஷ்யூல இருக்கு, அதை கொடுத்துட்டு நான் உங்களுக்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அது உடனடியா உங்களுக்கு வந்துடும். அது நாளைக்கே நாங்க வந்து ரெடி பண்ணி ஆரம்பிச்சிருவோம். அது ஏன்னாங்களா வரல அப்படின்னு சொல்லி நினைச்சிருப்பீங்க, வந்து கவலைப்படாதீங்க. அண்ட் இந்த கொஸ்டின்ஸை டிஸ்கஸ் பண்ணுங்க. நம்ம டிஸ்கஷன் சேனல் இருக்குல்ல, அதுல டிஸ்கஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? நீங்க தேவையில்லாதது வேற சிலது பேசுறது பதிலா இந்த முப்பத்தி ஓராவது கேள்வி பாரு, இதுக்கு நான் வந்து இதுதான் நினைக்கிறேன், நீ என்ன நினைக்கிற, இப்படி கேளுங்க, நல்லா இருக்கும்ல. ஸோ ஒரு அதாவது நீங்க கேளுங்க, யாருமே பதில் கொடுக்கலன்னா அந்த டிஸ்கஷன்ல நான் ஜாயின் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இதுக்கு நடுவுல இதுவும் இதுவும் இருந்துச்சுன்னா டிலே ஆகுது. அதனாலதான் நிறைய பேருக்கு நான் ரிப்ளை பண்றது இல்ல, சாரி. ஒரு ப்ராசஸ் வந்து போயிட்டு இருக்கிறது டிலே ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அப்ப ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, ஒரு தளம் அப்படின்னு ஒண்ணு அமைச்சு கொடுக்குறோம்னா, இப்ப இந்திய தேசிய காங்கிரஸ்னு ஒண்ணு தளம் இருக்கு, ஒரு பிளாட்ஃபார்ம் ஏஓ ஹியூம் அமைச்சு கொடுத்தாரு. அது வந்து வங்க பிரிவினைன்னு ஒரு விஷயம் நடந்துச்சு. அந்த வங்க பிரிவினைன்னு ஒண்ணு நடந்ததுனால எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா சுதந்திர போராட்டத்துக்காக போனாங்க, இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சிச்சு. அந்த பிளாட்ஃபார்ம் அமைச்சு யாரு? ஒரு வெள்ளைக்காரன். அந்த மாதிரி நான் வந்து Karpathuiasனு ஒரு டெலிகிராமான பிளாட்ஃபார்மை அமைச்சு கொடுத்துட்டேன். அதுல ஒரு முப்பத்தி ரெண்டாயிரம் பேர் இருக்கீங்க, முப்பத்தி மூவாயிரம் பேர் பக்கத்துல இருக்கீங்க. அதை டிஸ்கஸ் பண்றதுக்காக ஒரு நாலாயிரம் பேர் இருக்கீங்களா ஒரு டிஸ்கஷன் குரூப்ல, சும்மா டிஸ்கஸ் பண்ணுங்க. தேவையில்லாதது பட்ஜெட் தேவையா வேணாம், அவங்களுடைய டியூட்டி பண்றாங்க, பண்ண ஓகேங்களா? ஸோ நீங்க ஒரு அதிகாரியா போய் உக்காந்துக்கிட்டு இதெல்லாம் பேசவே முடியாது. ஸ்டூடெண்டா இருந்து பேசிட்டீங்கல்ல, பட்ஜெட் என்ன இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிரிட்டிசைஸ், அதாவது தலைவர்கள் கொண்டு வந்ததை கிரிட்டிசைஸ் பண்றதுக்கு நீங்க ஆள் இல்லை. இப்ப நான் பண்ணலாம், நான் வந்து யூடியூப்ல பண்ணுவேன் கண்டிப்பா. யூடியூப்ல இந்த மாதிரி போ போடுச்சு நான் பண்ணுவேன். என்ன பட்ஜெட், லேப்டாப் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்களே, அடுத்த ரெண்டு வருஷத்துல முடியுமா முடியாதா? ஓகேங்களா? ஏன்னா அதெல்லாம் சும்மா அறிக்கை அறிக்கையாகவே இருந்துருமா? இதெல்லாம் நான் கிரிட்டிசைஸ் பண்ணுவேன். Because I have responsible, I build and YouTube channel எனக்கு இருக்கு. பட் ஸ்டூடெண்ட் ஆன நீங்க படிக்கணும். அங்க போய் உக்காருனீங்கன்னா கண்டிப்பாக கவர்மெண்ட், எந்த கவர்மெண்டா இருக்கட்டும், உள்ள இருக்கக்கூடிய சாக்லேட் நீங்க கரெக்டா இருக்கணும். நான் ஏன் சாக்லேட்னு சொல்ல வந்தேன்னா, சாக்லேட் ஒண்ணுதான்ப்பா, மேல சுத்தி இருக்கக்கூடிய இந்த ரேப்பர் தான் மாறிக்கிட்டே இருக்கும். ரேப்பர் தான் அந்த கட்சி மாறிக்கிட்டே இருக்கும். கவர்மெண்ட் ஒரே கவர்மெண்ட் தான். நீங்க வேணா ஒரு எக்ஸாம்பிள் நீங்களே யோசிச்சு பாருங்க. இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இருக்கக்கூடிய இந்த உறவு அப்படிங்கிறது ஒரு கட்சி எக்ஸ் அப்படிங்கிற ஒரு கட்சி, கட்சி பேரை சொல்ல வந்துட்டேன் சாரி, எக்ஸ் அப்படின்னு ஒரு கட்சி இருந்தாலும் அதே நிலைப்பாடு தான், ஒய்ன்னு ஒரு கட்சி இருந்தாலும் அதே நிலைப்பாடு தான், மாறவே மாறாது. அதே மாதிரி தான் தமிழ்நாட்டிலையும் எக்ஸ்ன்னு ஒரு பார்ட்டி இருந்தாலும் சரி, ஒய்ன்னு ஒரு பார்ட்டி இருந்தாலும் மோஸ்ட்லி மாறவே மாறாது. எல்லாம் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்கும். அரசாங்கம் ஆல்மோஸ்ட் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் அவங்க எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள்ல ஆக்ஷன்ஸ்ல மாறும், ரியாக்ஷன் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ அப்ப யோசிங்க மக்களே, நீங்க படிக்க வந்திருக்கீங்க, படிங்க. இது நான் இதெல்லாம் ஏன் தெரியுமா இப்ப நீங்க நான் பேசுறேன், சப்போஸ் ஒரு சிலருக்கு வந்து தெரியாது ஏன் இதெல்லாம் பேசுறாப்புல இவரு. டெலிகிராம்ல ஒரு டிபேட் நடந்துச்சு, அது தேவையில்லாத டிபேட். ஆரோக்கியமா வந்து பாத்தீங்கன்னா இந்த கொஸ்டின் எப்படி இருக்குன்னு பாருங்க, இந்த கொஸ்டினை பத்தி டிஸ்கஸ் பண்ணுங்க. இந்த கொஸ்டின் வந்து என்ன மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க, ஏன் இப்படி இருக்கு, இந்த மாதிரி யோசிங்க. ஸோ இப்போ இந்த ஒவ்வொரு கொஸ்டின் ஒவ்வொரு மாதிரி. இங்க நான் வந்து இது கொடுக்கவே இல்லை, மேட்ச் the following கொடுக்கவே இல்லை இந்த தடவை, ஏன்னா இதுக்கே எங்களுக்கு டைம் பத்தலை. ஓகேங்களா? ஸோ அந்த அளவுக்கு போச்சு நேரம். என்னடா அழகா அகலகால வச்சிட்டோமா, டெய்லி நூறு கேள்வி எடுக்கிறோமே, நூறு இல்லை மன்னிக்கணும் இரநூறு கேள்வி எடுக்கிறோமே அப்படிலாம் நினைச்சிருக்கேன். பட் பரவாயில்ல, நாளைக்கு ஜூன் சாரி ஜூலை முப்பத்தி ஜூலை பதிமூணாம் தேதி எக்ஸாம் எழுதிட்டு வரும்போது அந்த ஸ்டூடெண்ட் என் பேரை நினைச்சுக்குவான், Karpathuiasன்னு ஒரு சேனல் இருக்குன்னு நினைச்சுக்குவான்ல. இதுக்காக தான் இது பண்றோம், வேற எதுவுமே இல்லை. ரீ ரிவிஷன்னு வச்சுட்டு மேலும் ஒரு நாற்பது கொஸ்டின், எண்பது முடிச்சிட்டோம். நாங்க சொன்னது வெறும் எழுபது தான். இங்க பாருங்க, நாங்க சொன்னது வெறும் எழுபது கூட கிடையாது, வெறும் ஐம்பது தான். சொல்வதை விட அதிகமாக செய்யும். இப்ப ஐம்பதை விட நாங்க எவ்வளவு கொடுத்துருக்கோம், ரெண்டு மடங்கு கூட கொடுக்குறோங்க. சொல்வதை விட அதிகமாக நாங்கள் செய்வோம், அவங்க செய்வாங்கன்னு கவர்மெண்ட் சொல்லலாம். ஒரு இன்ஸ்டியூட் நாங்க ஏங்க பண்ணணும், ஒரு அது ஒரு ஆன்லைன் இன்ஸ்டியூட் நாங்க ஏன் பண்ணணும்? Because உங்க மேல அவ்வளவு நம்பிக்கை நாங்க வச்சிருக்கோம். கிளியர் பண்ணி அரசாங்கத்துல போய் உட்காருவீங்க, நல்லது. ஒரு பத்து சதவீதமாவது பாமர மக்களுக்கு பண்ணிருவீங்க அப்படிங்கிறதுக்காக தான். எல்லாமே நூறு சதவீதம் நல்லது பண்ண முடியுமானா சிஸ்டம் உங்களுக்கு வழி கொடுக்காது, சிஸ்டம் உங்களுக்கு வழி கொடுக்காது, வழி விடாது. ஆனால் உங்களால் முடிந்த ஒரு அதிகாரத்தில் ஒரு டென் பர்சன்டேஜ் இப்ப டெஸ்க்கு முன்னாடி வந்து, யா சாமி எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சர்டிபிகேட் வேணும், எக்ஸாம் சர்டிபிகேட் வேணும், ஓபிசி சர்டிபிகேட் வேணும், முதல் பட்டதாரி சர்டிபிகேட் வேணும்னு வந்து நிப்பான் பாத்தீங்களா? அவனுக்கு நீங்க ஏதோ ஒரு ஹெல்ப் பண்ண முடியும், உங்களால உங்கள் அதிகாரத்தை வச்சு பண்ண முடியும்ல, அதை நீங்க பண்ணுவீங்க. அதுக்காகத்தான் இங்க நான் உழைச்சிக்கிட்டு இருக்கேன்.
டைம் பத்து நாற்பத்தி அஞ்சு. அப்லோட் பண்ணும்போது எவ்வளோ டைம் ஆகும்னு எனக்கு ஓப்பன் ஹார்ட்டா உள்ளது உள்ளபடி இங்க நினைச்சதை நான் பேசியிருக்கேன். இங்க மூளையை வச்சு நான் பேசல, என் மனசுல என்ன நினைச்சிருக்கேனோ அதை தான் பேசியிருக்கேன். இதுக்கப்புறமும் தேவையில்லாத வாதம் வேண்டாம், டிஸ்கஷன் வேண்டாம், படிக்க ஆரம்பிங்க. சிலபஸ்ல இருக்கு, வரும் கேள்வி, படிங்க. நாளை அதிகாரிகளுக்கு வணக்கங்கள்.